உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only.
இந்த காட்சிகளை பாக்குறப்பவே நமக்கு ரொம்ப பதவிப்பா இருக்கு. இந்த காட்சிகள் எங்க எடுக்கப்பட்டதுன்னா கேரள மாநிலம் வயநாட்டுல வந்து எடுக்கப்பட்டது. நேற்று இரவு மட்டுமே அங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. அந்த மழைப்பொழிவுனால மலைகள் இருந்த அந்த மண்கள் நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நானூறு குடும்பங்கள் அந்த மலைச்சரிவுல மாட்டிக்கிட்டு தான் வந்து சொல்றாங்க. நம்ம நிருபர்கள் இப்ப இந்த wayanadu பகுதியில போறதுக்கான எல்லா முயற்சிகளையும் கலந்து எடுத்துட்டு இருக்காங்க. அங்க ரீச் பண்ணவே முடியல. காரணம் என்னன்னா பல பாலங்கள் அங்க வந்து உடஞ்சிருக்கு. இன்னும் கடுமையான மழை வந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கடுமையான பனி மூட்டமும் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. இதுவரைக்கும் எண்பது பேர் இறந்ததா தகவல் வந்துகிட்டு இருக்கு. இறப்பு எண்ணிக்கை இன்னும் கூடும்லாம் சொல்றாங்க. இப்ப wayanadu அந்த மாவட்டமே ஒரு மலை பிரதேசத்துலதான் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அந்த, அந்த மாவட்டம் முழுக்க ஒரு மலை பிரதேசம் மட்டும்தாங்கிறாங்க. அதுல மூன்று பகுதிகள், மேப்பாடி, முண்டகை, சூரல்மலா, இந்த மூன்று பகுதிகளிலுமே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஆஹ் இவன் மீட்பு படை மீட்டுட்டு தான் இருக்காங்க. இருந்தா கூட மீட்க முடியாத ஒரு சூழல் அங்க நிலவிக்கிட்டு தான் இருக்கு. ஆஹ் ஏன்னா நைட்டு தூங்கிட்டு இருந்த மக்கள் மேல நிலச்சரிவு ஏற்பட்டு தூங்கும் பொழுதே பல பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
ரொம்ப கொடூரமா இருக்கு இந்த விஷய செய்தியெல்லாம் கேட்கறப்ப, இந்த காட்சிகள்லாம் பாக்குறப்ப.
ம். ம். ஆமா. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. மழை அ பெரிய அளவுல பேஞ்சிட்டு இருந்தா கூட நிம்மதியா தூங்கிட்டு இருந்த மக்கள் வந்து இன்னைக்கு வீடுகளும் இல்ல, அவங்கலாம் எங்க இருக்காங்கங்கிறதே தெரியாம நெறைய உறவினர்கள் வந்து புலம்புற வீடியோக்களும் நம்ம பார்க்க முடியுது.
ஆமா, எல்லாம் போய் எல்லாம் போயின்னு ஒருத்தர் வந்து கதறாரு, தன்னோட மனைவி எங்கன்னு தெரியலங்கிறாரு, குழந்தைகள் எங்கன்னு தெரியறாரு. அந்த காட்சிகளே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம். ஆமா. அப்படியே உலுக்கி எடுக்கிற காட்சிகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் வயநாட்டுல இருந்து. அஹ் ஏற்கனவே wayanadu பகுதி வந்து நம்ம நிறைய நிலச்சரிவுகளை சந்திச்சிருக்கு. கேரளா ஒரு காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொன்னா கூட அங்க இயற்கை தொடர்ந்து பழி வாங்கிட்டே தான் இருந்திருக்கு. அஹ் இயற்கை சூழ வாழ்றோம் அப்படின்னு மக்கள் சொன்னா கூட அடிக்கடி அந்த நிலச்சரிவு, இந்த வெள்ளம், இதனால கேரளா பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கதை நம்ம கடந்த காலங்கள்லையும் பார்த்திருக்கோம்.
ம்.
இப்பயுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளா பட்ட துன்பத்தோட இது பெரிய துன்பமா இருக்கும்னு சொல்றதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம்.
இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல பினராயி விஜயன் ஒரு ஒரு குழுவை அமைச்சிருக்காரு, ஐஏஎஸ் குழுவை. அங்க மீட்பு பணிகளை தீவிரப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர்ல போனா மீட்பு படை அதிகாரிகளால அங்க கீழே தரையிறக்க முடியல. ஏன்னா வந்து அங்க மலை அடுக்குகளா இருந்த wayanadu வந்து இப்ப தரமட்டமா இருக்க காட்சியெல்லாம் நம்ம பாக்குறோம். அதுல தண்ணி வேற ஓடிட்டு இருக்கு. எங்க இறக்குறது, என்ன பண்றது, எங்க மக்கள் இருக்காங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப கஷ்டம் இருக்கு. அப்படிங்கிறதுனால மீட்பு பணிகளும் தாமதமா தான் போயிட்டு இருக்கு.
ம்.
நிறைய பக்கத்து மாவட்ட மக்கள்லாம் அங்க களமிறங்கி உதவிக்கு நாங்க வரோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த வேலைகள்லாம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு வயநாட்டுல.
ஏன்னா வயநாட்டுல வந்து இப்போ ஒரு எம்பியுமே இல்லாத சூழல் தான் இருக்கு. ராகுல் காந்தி வயநாட்டுல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. ஆனா ரிசைன் பண்ணிட்டு பிரியங்கா காந்தி அங்க நிக்க வைக்க போறோம்னு சொல்றாங்க. அதுக்கான ஒன்றும் எலெக்ஷன் நடக்கவே இல்லை. ஆனா ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியும் ஒரு சில தினங்கள்ல அங்க வருவாங்கன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல ராகுல் காந்தி வந்து அந்த மாவட்ட ஆட்சியருக்கும் அதே மாதிரி முதல்வர் பினராயி விஜயனும் கூப்பிட்டு பேசுறதா சொல்றாங்க. அதே மாதிரி பிரதமரும் வந்து நாங்க எல்லா உதவியும் செய்வோம்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தளவாடங்க உதவி நாங்க செய்வோம், மனித உதவி நாங்க வந்து செய்ய தயாரா இருக்கோம். நம்ம சகோதர மாநிலம் கேரளா ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் நாங்க செய்ய தயாராக இருக்கிறோங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு.
கடந்த சில ஆண்டுகளாவே தினசரி செய்தியில இடம் பிடிக்கிறதுனா அந்த ரயில் விபத்துகளா தான் இருக்கு. அந்த அளவுக்கு அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, பீகார்ல வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. அதுல என்னன்னா, இன்ஜின் தனியா ஓடிட்டு இருக்கு, பின்னாடி பெட்டிகள் வந்து தனியா ஓடிட்டு இருக்கு. அந்த காட்சி வெளியாயிருக்கு. ஏற்கனவே இவங்க வந்தே பாரத் வந்தே பாரத்னு எல்லா பக்கமும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒழுகிறது, அந்த சாப்பாடுல வந்து பல்லி கிடக்கிறதுன்னா அதுலயுமே ஏகப்பட்ட கோளாறு தான் இருக்கு. அதுலயும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை ஒரு வாட்டி இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட இன்ஜின் பெட்டியை வச்சு இழுத்துட்டு போன காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இன்ஜின் தனியா ஓடிட்டு இருக்கு, பெட்டிகள் தனியா ஓடிட்டு இருக்கு.
ம்.
இது எங்க நடந்திருக்குன்னா பீகார்ல நடந்திருக்கு. சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ், இது வந்து தார்பங்கால இருந்து டெல்லி வரையும் போற ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். இதுலதான் வந்து அந்த லோகோ பைலட் கவனிச்சிருக்காரு, என்ன வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கவனிச்சு பின்னாடி பார்க்கும்போது தான் பெட்டிகள் தனியா வந்து வந்துட்டு இருந்திருக்கு, இவரோட இன்ஜின் தனியா போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம் வந்து அதை சுதாரிச்சு அங்க நிறுத்தியிருக்காரு. நிறுத்தி இறங்கினோன்னா அந்த பகுதி மக்கள்லாம் கூட வந்திருக்காங்க. நல்ல வேளையா அது வந்து தடம் புரள்றது அந்த மாதிரியான எந்த விஷயமும் அங்க நடக்கல. ஆனா மக்கள் வந்து திரும்ப அந்த இன்ஜின் பெட்டியே சேர்த்து அனுப்புனாங்க. அதுலயே ஒரு அச்சத்தோட தான் அவங்க வந்து போயிட்டு இருந்திருக்காங்க அந்த ட்ரெயின்ல. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஹவுரா மும்பை எக்ஸ்பிரஸ், அதாவது கொல்கட்டால இருந்து கிளம்புன அந்த எக்ஸ்பிரஸ் மகாராஷ்டிரா மும்பைக்கு வந்து சேரணும். ஆனா இடையில ஜார்க்கண்ட்ல தடம் புரண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு பெட்டிகள் வந்து தடம் புரண்டிருக்கு. இதுல இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. இப்போ வரையும் இரண்டு உயிர்களும் இதுல பலியாயிருக்கு.
ம்.
என்னதான் பண்றாங்க மத்திய ரயில்வே துறை அப்படிங்கறதான் தெரியல. வெறும் வேஷம் மட்டும்தான் போட்டுட்டு இருக்காரு அஸ்வினி வைஷ்ணவ்.
இதுல என்னன்னா, ஒடிசால மிகப்பெரிய ரயில்வே விபத்து நடந்தது. பிரதமர் மோடி நேர்ல வந்து பார்த்தாங்க, அஸ்வினி வைஷ்ணவ் நேர்ல வந்து பார்த்தாங்க.
அறிக்கை கொடுக்குறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இனிமேட்டு இந்த இனிமேல் நடக்கவே நடக்காது இந்தியாவிலலாம் பிரதமர் மோடி வந்து பேசினாரு. அதற்கு பிறகும் தொடர்ந்து இந்தியாவில் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு எவ்வளவு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
ம்.
இதெல்லாம் கோவிடுக்கு அப்புறம் வந்தே பாரத்துங்கிறத ஃபோக்கஸ் பண்ண பிரதமர் மோடி. அதற்கு பிறகு சாதாரண ரயிலுக்கெல்லாம் முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்கிறாங்க தான் தெள்ள தெளிவா வந்து தெரியுது. ரயில்வே பட்ஜெட் தனியாகவே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஏன்னா இந்தியாவில் நூறு கோடிக்கு மேல மக்கள் தொகை இருக்காங்க. அதுல ஒவ்வொரு நாளுமே அஞ்சுல இருந்து பத்து கோடி மக்கள் டெய்லியும் ரயில்ல வந்து பயணம் பண்றாங்க. இப்ப ரயில்ல பயணம் பண்றதே ஏதோ உயிரை கையில புடிச்சிட்டு பயணம் பண்ற மாதிரி ஒரு சிஸ்டமா மாத்தி வச்சிருக்கு இந்த மத்திய அரசு.
ஆமா, ரயில்வே பட்ஜெட்டும் இப்ப போடுறது இல்ல தனியா. முன்னாடி இருந்த எல்லா சிஸ்டத்தையும் மாத்தி இப்ப டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்றாங்க. ஒரு விபத்தை தடுக்கிறதுக்கான வழியை இந்த மோடி அரசு இப்போ வரையும் கண்டுபிடிக்கல.
அதான் வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம் மம்தா பானர்ஜி கேக்குறாங்க, நான் சீரியஸாவே கேக்குறேன், இது உண்மையாலுமே ஆட்சி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? வாரம் வாரம் விபத்து நடக்குது, வாரம் வாரம் வந்து மரணம் நடக்குது, அதை சீரியஸாவே எடுக்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க இங்க, இங்க இருக்கிற மத்திய அரசு. அலட்சியத்துக்கு எல்லை இல்லாம வந்து போயிட்டு இருக்காங்கிற மாதிரி திட்டி குவிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, நாடாளுமன்றத்தில இதை பத்தி கேள்வி எழுப்புறாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் நான் பயங்கரமா பதில்லாம் சொல்றாரு, விபத்து நடந்தா ஸ்பாட்டுக்குலாம் வந்து வண்டியில எல்லாம் ஏறி வந்துட்டு சாமானிய மக்கள் மாதிரி பாருங்க, நான் உங்களுக்குள்ள ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தெல்லாம் கிரியேட் பண்றாரு.
ம்.
ஆனா மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஏதாவது சீர்திருத்தம் பண்ணாங்கன்னாட்டா இது வரைக்கும் பண்ண மாதிரி நமக்கு தெரியலப்பா.
ஆமா, ரயில்வே தொழிலாளர்களுக்கும் இவங்க எதுவும் பண்ணல. அதே நேரத்துல அஸ்வினி வைஷ்ணவ் மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்திருந்தாருன்னா அவரோட மக்கள் வழி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ராஜ்யசபா எம்பி ஆகி இன்னைக்கு அமைச்சராயிருக்காரு. அவருக்கு இந்த வழி புரியலையோ என்னமோ.
இன்னொன்னு என்னன்னா வரும்னு, வந்தே பாரத்ல போறவங்களுக்கு மட்டும் தான் உயிர் இருக்கா?
ம்.
மத்த ட்ரெயின்ல போறவங்கலாம் உயிர் கிடையாதா? குடும்பம் கிடையாதா? எல்லா ட்ரெயினுக்கும் அதே முக்கியத்துவம் கொடுங்க. பிரதமர் மோடி திறந்து வைக்கிறதுனால அந்த ட்ரெயினோட முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. எல்லாருமே மனுஷங்க தான் இங்க. நீங்க நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க, மக்களை சந்திச்சிருந்தா தானே மக்களோட வழி என்னங்கிறது தெரியும் அப்படின்னு.
ம்.
இப்போதான் நிறைய பேருக்கு வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க, நீங்க நில்லுங்க அப்படின்னு. வாய்ப்பெல்லாம் மறுத்துட்டு இல்ல இல்ல என்கிட்ட காசே கிடையாது, நான் எதுக்கு தேர்தல் நிக்கணும்னு சொல்லிட்டு தேர்தலே நிக்காம நிறைய பேர் மினிஸ்டர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
ஆனா பாருங்களேன், அவங்க வந்து தேர்தல்ல நிக்க காசு இல்லைன்னு சொன்னவங்க தான் இந்தியாக்கே பட்ஜெட் போட்டுட்டு இருக்காங்க. ஆ?
உண்மைதான். இப்ப நம்ம கிட்ட இருந்து அவ்வளவு வரிகள்லாம் வாங்குறாங்க.
ம்.
இப்பதான் சொன்ன பட்ஜெட் எவ்வளவு வரிகள் ஒவ்வொருத்தரும் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சா சாமானியனும் ஒரு ரூபா ஏதாவது பொருள் வாங்கணும்னா அதுலயே நாற்பது காசுக்கு மேல நான் வரி கொடுக்குறதா சொல்றாங்க.
ம்.
அதை தாண்டி நம்ம சேலரிலையும் வரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வரி வரின்னு தான் வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, வரிகள்லாம் வாங்கி என்னென்ன பண்ணாங்க? வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிச்சாங்களா? கிடையாது. வறுமையை ஒழிச்சாங்களா? கிடையாது. பசியை போக்குனாங்களா? கிடையாது. ரயில்வே துறையில தான் மாற்றம் ஏற்பட்டுச்சா? கிடையாது. மரணங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
எல்லாம் இப்படிதான் இருக்கு. சரி, நம்மகிட்ட இருந்து வரியும் வாங்குறாங்க. சரி, வரியெல்லாம் வாங்கி இந்தியாவோட கடன்லாம் அடைச்சாங்களா கேட்டா அதுவுமே இல்லை.
ம்.
இப்போ இந்த நாடாளுமன்றத்துல மத்திய அரசுடைய கடன் எவ்வளவு உயர்ந்திருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு நிதியாண்டுல இந்தியாவுடைய கடன் சுமை, பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? கடன்லாம் அடைச்சிட்டு ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குலயும் பாஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொல்லியிருந்தாரு. அந்த வருஷத்தை நான் சொல்றேன்.
ம்.
அந்த வருஷத்துல ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி கடன் சுமையா இருந்திருக்கு இந்தியா மேல.
ஓகே.
ஜிடிபியில சதவீதமா பாக்குறப்ப ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். அதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிதியாண்டுக்கு வந்தா அறுபத்தி நாலு புள்ளி ஒண்ணு லட்சம் கோடி கடன் சுமை அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தொரு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எண்பத்தி ரெண்டு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. பத்தொன்பதுல தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல நூத்தி அஞ்சு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி முப்பத்தி எட்டு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சமா ல-, கோடி அதிக கடன் சுமை அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல சுமார் நூத்தி எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஏழு எட்டு லட்சம் கோடி அதிகமாயிருக்கு. இதுல ஜிடிபி சதவீதத்துல பாக்குறப்ப ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம்.
ம்.
இவ்வளோ கடனும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட இருந்து வரியை வாங்குறாங்க. என்ன ஸ்கீம் இங்க கொடுத்தாங்கன்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை இங்க.
ஆமா, விலைவாசி உயருது, நாட்டோட கடன் மதிப்பு ஏறுது, தனிநபர் வருமானம் ஏறின பாடே இல்லை, அப்படியே தான் போய்கிட்டு இருக்குது.
இப்ப எவ்வளவு உயரும்னு கணிச்சிருக்காங்க அப்படின்னா நூத்தி எண்பத்தஞ்சு லட்சம் கோடியா உயருங்கிறத கணிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் எத்தனை வருஷம் டிஃபரன்ஸ்? ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம்னு வச்சுக்கலாம் நம்ம. அப்ப நூத்தி முப்பத்தெட்டு கோடியா இருந்திருக்கு, இப்ப நூத்தி எண்பத்தஞ்சு கோடியா மாறி இருக்கு. அப்ப எவ்வளவு கோடி அதிகமாயிருக்கு? கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேல அதிகமாயிருக்கு.
ஐம்பது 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 லட்சம் கோடி வந்து அதிகமாயிருக்கு.
என்ன பண்ணிருக்காங்க நமக்கு?
ஆனா இங்க மக்களுக்கான வேண்டிய ஒரு வசதி வந்து மேம்பட்டிருக்கா அப்படின்னா கண்டிப்பா மேம்படல.
இவ்வளவு பண்ணி எங்களுக்கு பாலாறும் தேனாருமா ஓடி இருந்ததுன்னா அப்பா நம்ம இவ்வளவு பண்ணிருக்காங்கப்பா, பாலாறும் தேனாரும் ஓடுப்பான்னு நம்ம மனசு குளிரும் நமக்கு.
ம்.
இவ்வளவு இந்தியாவோட கடன் சுமையும் அதிகமாயிருக்கு, தனிநபர் கடன் சுமையும் அதிகமாயிருக்கு, வரியும் அதிகமாயிருக்கு.
ஆமா,
ஏதாவது பண்ணிருக்கீங்க கேட்டா ஒன்னும் பண்ணவும் இல்லை.
இதுல கேள்வி கேட்டா அங்க நிர்மலா சீதாராமன் மக்களவையிலே உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நேற்று ராகுல் காந்தி பேசும்போது இங்க பட்ஜெட் போடும்போது ஓபிசி, மைனாரிட்டி, தலித் மக்கள், பழங்குடி யாருமே இல்லை அந்த இதுல, அவங்க எப்படி மக்கள் வழியை புரிஞ்சுப்பாங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு வந்து அவங்க சிரிக்கிறாங்க. இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதை கேட்டு வந்து ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ கேள்வி கேட்கறதுக்கு இங்க முறையான பதில் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. ஆனா இன்னொரு அதிர்ச்சி தர ஒரு பதில் வந்து மத்திய வெளியுறவுத்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க. வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் வந்து சொல்லியிருக்காரு மக்களவையில. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அறுநூத்தி முப்பத்தி மூன்று மாணவர்கள் வெளிநாட்டுக்கு படிக்க போனவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இது அங்க நடந்த தாக்குதல்களால, விபத்துகளால, உடல் நலக்குறைவுன்னு பல பிரச்சனைகள் இருக்கு. அறுநூத்தி முப்பத்தி மூணு பேர் உயிரிழந்திருக்கா சொல்றாங்க. இதுல அதிகபட்சமா கனடால வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு இந்திய மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கால நூத்தி எட்டு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு, அறுநூறு பேருக்கு மேல வெளிநாட்டுல உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது.
என்னன்னா இங்க இருந்து எப்படியோ தப்பிச்சு போய் பொழைச்சுக்கலாங்கிறதான் போறாங்க அவங்க. ஏன்னா இங்க இந்த படிச்சா வேலை கிடைக்குதா, கிடைக்க மாட்டேங்குது.
ம். ம் அதுக்கும் வந்து பதில் சொல்றாங்க.
ம்.
வேலை வாய்ப்பின்மையை பத்தி ராகுல் காந்தி பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து மன்சுக் மாண்ட்வியா, மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் தான் இளைஞர் நலத்துறையும் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க எல்லாரும் வந்து வேலை வாய்ப்பு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து இங்க பிளம்பிங்க்கு ஆள் கிடைக்கல, எலக்ட்ரீஷியனுக்கு ஆள் கிடைக்கல, நீங்க என்ன வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்கன்னு ஒரு மத்திய அமைச்சர் இங்க பேசுறாரு நாடாளுமன்றத்துல. இவங்க வந்து படிச்ச இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது நீங்க என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல பிளம்பிங்க்கு வாங்கங்கிற மாதிரி திரும்ப பின்னோக்கி இழுக்க தான் இந்த அமைச்சர் வந்து பேசியிருக்காரு.
இல்ல, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
ம்.
பக்கோடா போடுவேன்னு சொன்னாங்க, இப்ப பிளம்பிங் வரைக்கும் வந்துருக்காங்களே, அதனால சந்தோஷப்பட்டானே படணும் நம்ம. அவ்வப்போது சமூக வலைதளத்துல ஏதாவது ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகும். இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ பயங்கர வைரல் என்னன்னா, ஒரு லேடி வந்து அலுவலகத்துக்குள்ள ரொம்ப வேகமா நடந்து போறாங்க. ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி கை விடுறாங்க.
ம்.
சரி, ஏதாவது சிபி இதை எடுக்க போறாங்க, ஏதோ அங்க ஏதோ சிக்கியிருக்கும் போல இருக்குன்னு எடுத்து பார்த்தா அசால்ட்டா பாம்பை கையில எடுக்கிறாங்க.
ஓ,
அந்த பாம்புமே சுமார் ஆறு அடிக்கு மேல இருக்கு. அவங்க பதற்ற பதற்றமே அடையில ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு வேற அதை கோணி பைக்குள்ள அந்த பாம்பை வந்து போடுறாங்க. அந்த பாம்பு வேற நெல்லியுது. நமக்கு பயமா இருக்கு, எங்க கொத்திருமோ அந்த அம்மாவை அப்படின்னு.
கம்ப்யூட்டர் பின்னாடி இருந்து எடுத்தாங்களே, கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் எதுலயும் பண்ணியிருக்காங்களா இல்ல ஒரிஜினலா?
ஒரிஜினல் பாம்புப்பா, எம்பேரு படையப்பாங்கிற மாதிரி ரஜினி கைவிட்டு புத்துல எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க அவங்க.
ஓ.
அசால்ட்டா பாம்பு எடுக்கிறாங்க.
ம்.
ஒரு பேஷன் காரணமா பாம்பு பிடிப்பாங்களாம் அப்பப்ப. ஒரு கவர்மெண்ட் ஊழியராகவும் இருக்காங்களாம்.
ஆஹா.
எங்கேயாவது பாம்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா போய் வந்து பிடிப்பாங்க. என்ன சொன்னாங்கன்னா ஹிந்தி இருக்க மாட்டேன் நான் கேட்டேன் அதை, அதெல்லாம் பயப்படாதீங்க நம்ம பையன்தாங்கிற மாதிரி கேஷுவலா பேசிட்டு உள்ள போடுறாங்களாம்.
ஓஹோ.
கால்நடை மருத்துவர்கள் எல்லாரும் பாம்பு பிடிக்குது அப்படின்னு சொல்லி தரணுங்கிற மாதிரி இப்ப பேச்ச ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அவங்க கால்நடை மருத்துவர் கிடையாது.
ம்ஹும்.
ஒரு பாம்பு மேல இருக்க பிரியம் காரணமாக அந்த பாம்பு பிடிக்கிறாங்களா அவங்க. அந்த பாம்பு பிடிக்கிறதே பாம்பு அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டோம்னு வச்சு கடிச்சு வச்சிருவோம் அதை.
ஓகே. அப்படி சாஃப்டா பிடிக்கணும்.
அதுக்கும் வலிக்காம அப்படி சாஃப்டா பிடிக்கிறப்பவே அது உணர்ந்துருமா, ஓகே இவங்க நம்ம தீங்கு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்ட்டு.
கத்துக்கிட்டு இருக்கீங்க போலயே,
நானு ஏ கத்து வாங்க
ஏதோ கத்துக்கிட்டு இருக்கீங்க போல, சாஃப்டா பிடிக்கணும்ன்றீங்க இதுன்றீங்க.
கொத்து வாங்கி ஏதோ நடக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஏன் இல்ல இல்ல, உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கும் போல நீங்க சொல்றத பார்த்தா. சரி, இது
பாம்பை கட்டா படம் நடுங்கும்பாங்க, நானும் ஒருத்தன்.
ஓகே. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த திருச்சியில ஸ்ரீரங்கம் அ- அங்க இருக்குல்ல, அங்க வந்து அரசு உதவி பெறும் ஆண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு. அங்க ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, ரெண்டு தரப்பு மாணவர்கள் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதை தடுக்க போயிருக்காரு அந்த பள்ளியோட ஆசிரியர் சிவகுமார். இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அருவாள் எடுத்து அந்த ஒரு ஆசிரியரோட தலையில வந்து வெட்டியிருக்காங்க. இப்ப அவர் காயத்தோட மருத்துவமனையில இருக்காரு.
ம்.
ரெண்டு தரப்பு மாணவர்களும் கையில எல்லாம் வெட்டுப்பட்டிருக்கான். இப்போ வந்து இதை போலீஸ் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மாணவர்கள் வரையும் அருவாள் கம்போட அஹ், பள்ளி வளாகத்துல சண்டை போடுற நிலைமைக்கு வந்து போயிருக்கு. இது இன்னும் வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும் மாணவர்கள் மேல அப்படிங்கறதெல்லாம் காட்டுது.
அதான் ஏற்கனவே போதைப் பொருட்கள் சென்னை மட்டும் இல்லாம எல்லா ஏரியாவுக்கும் பரவிருச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து இப்ப பள்ளிக்கு வரப்பவே வந்து அருவாள் கம்பு எல்லாம் எடுத்துட்டு இருந்தா அது என்னங்கிறதே புரிஞ்சுக்க முடியல. இன்னொரு பக்கம் அந்த டூ கே கிட்ஸை வந்து எப்படி வளர்க்கறதுன்னு பெற்றோர்களுக்கும் தெரியல. பள்ளி ஆசிரியர்களே கட்டி போட்டு வச்சிருக்காங்க, அடிக்கவும் முடியாது திட்டவும் முடியாது, மிரட்டுறாங்க வேற ஏதாவது.
ம். அருவாள் எடுத்துட்டு வரும்போது அடிக்க முடியுமாங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குல்ல.
வர வர யூடியூபர்கள் தொல்லை தாங்க முடியலப்பாங்கிறாங்க. அதை பாக்குற மக்கள் நம்மள இந்த லிஸ்ட்ல வைப்பாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, பாக்குற மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா நம்மளே பல வீடியோக்கள் வந்து பாக்குறப்ப ரொம்ப அதிர்ச்சிகரமா தான் இருக்கு. ஏன்னா நிறைய வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்றப்ப பொறுப்புணர்வோடு அவங்க வீடியோக்கெல்லாம் வெளியிடணும். ஆனா வந்து எத்திக்ஸை மீறி பாருங்க இரநூறு கிலோமீட்டர்ல நான் போறேன்னு சொல்லிட்டு போட்டு காட்டி அதை பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி ரோட்ல போய் இறந்து போறாங்க.
ஒரே மகனெல்லாம் பறி கொடுத்த பெற்றோர்களெல்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். அவங்களோட துயரத்தெல்லாம் சொல்லி வந்து மாளாது.
ம்.
இன்னும் சில பேர் வந்து கெட்ட வார்த்தைகள் வந்து பேசுறது இதெல்லாம் அப்படியே ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பாக்குற பசங்களும் அதை பார்த்து கத்துக்கிறாங்க. நம்மளாம் பொறுப்புணர்வோட தான் பண்றோம், குழந்தைகள்லாம் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் வார்த்தைகள் கூட ரொம்ப கவனமா வந்து கையாண்டுகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப ஒரு யூடியூபர்ல ஒரு சண்டை வேற போய்கிட்டு இருந்தது, பிரியாணி மேனுக்கும் இர்ஃபான் யூஸுக்கும். என்ன சண்டைன்னா, இர்ஃபான் யூஸ் கல்யாணம் பண்ண புதுசுல கார் விபத்து நடந்தது. இந்த கார் விபத்துக்கு காரணம் இர்ஃபான் தாங்கிற மாதிரி அந்த பிரியாணி மேன்கிற அந்த அபிஷேக் ரபி வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாரு. அது ரெண்டு பேருக்குள்ள பயங்கர கிளாஸா வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கு நடுவில் அந்த அபிஷேக் ரவி வெளியிட்ட நிறைய வீடியோக்கள் ரொம்ப சர்ச்சையா பேசியிருக்காருங்கிறத குற்றச்சாட்டுமே பொதுத்தலங்கள் எல்லாருமே வச்சிருந்தாங்க. இந்த செம்மொழி பூங்கால வர மக்களை இழிவுபடுத்தி பேசுறது, செம்மொழி பூங்கால வேலை செய்யற ஊழியர்களை இழிவுபடுத்தி பேசுறது, அதெல்லாம் நம்ம அந்த அந்த ஒரு வார்த்தையோட நம்ம சூழ சொல்ல முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு கொச்சையா பேசியிருந்தாரு. செம்மொழி பூங்காக்குள்ள போயே வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு.
ம். ஆமா.
ஆஹ் அது இல்லாம அந்த டெய்லர் அக்கான்னு ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராம்ல பயங்கர பாப்புலர், அவங்கள பத்தியும் இவங்க ஸ்கேம் பண்ணிட்டாங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தாரு. இப்ப இந்த செம்மொழி பூங்காவை பத்தி தவறா பேசுனதுனால ஒரு பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில அந்த அபிஷேக் ரபி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் நேத்து போட்ட வீடியோ பயங்கர அதிர்ச்சி ரகம், சூசைட் பண்ணிக்க போறேன்னு சொல்லி லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வேற அதை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்ப மீடியாக்கள்ல சூசைடை பத்தி எழுதினாலே சூசைட் ஹெல்ப் லைன் போட்டு நம்பர்ஸ் எல்லாம் எழுதுவாங்க. இவர் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபாலோ பண்றப்ப எவ்வளவு பொறுப்புணர்வோட நடந்துக்கணும்.
ம்.
ரொம்ப கேஷுவலா அப்படியே ஒரு இது எடுத்துட்டு வர்றாரு, வந்துட்டு வந்து ஃபேன்ல இருந்து மாட்டுறாதுக்குள்ள அம்மா வராங்க, கூட்டு போறாங்க, எல்லாம் இதுக்குதான் கைது செய்வாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
பட் பெண் கொடுத்த புகாரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஏன்னா அரசியல் அமைப்போட அடிப்படை கூட தெரியாத ஒரு மனிதரா தான் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட வீடியோ எல்லாம் பார்க்கும்போதே அஃபென்சிவா நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் மேல வழக்குகள் அவர் மேல போடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆஹ் இன்னொருத்தரும் கைதாயிருக்காரு. இந்த வாரம் வந்து இந்த பாஜக அந்த கைதுல வந்து ஒருத்தர் சேர்ந்திருக்காரு.
ம்.
முருகானந்தம் அப்படிங்கிறவரு திருப்பூர் அனுப்பார்பாளையம் அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் பாஜக பிரச்சார அணியோட செயலாளராக இருக்காராம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஏடிஎம்குள்ள போய் அந்த அனுப்பார்பாளையம் பக்-, பகுதியில் உள்ள ஒரு ஏடிஎம்குள்ள போய் இதை உடச்சி எப்படியாவது உள்ள பணம் நிறைய இருக்கும் எடுத்துருவோன்னு ஒரு ஹாலோ பிளாக் கல்லை வச்சு அதை அது மேல அடிக்கிறாரு.
ம்.
அடிச்சுட்டு அது உடையல அப்படின்னு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு உடையலன்னு கல்லை போட்டு ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் பணம் எடுக்க வந்தவங்க என்ன உடஞ்சிருக்கே பாதின்னு பார்த்துட்டு போலீஸுக்கு சொல்ல சிசிடிவில இவர் கல்லை வச்சு உடைக்கிறது எல்லாம் வந்து, அஹ், வெளியாயிருக்கு. இப்ப அவர் கல் உடைச்சிட்டு இருக்காரு சிறையில.
ம்.
என்னன்னா பாஜக வந்து வரிசையா கைதாகிட்டு இருந்தாங்க. அஹ், நிறைய கட்சிகள்ல சேர்ந்தவங்க இந்த கொள்ளையடிக்கிறது, பெரிய பெரிய பணம், அஹ், இதெல்லாம் கையாடல் பண்றதுல எல்லாம் கைதாகி நம்ம பார்த்திருக்கோம். பாஜக மட்டும்தான் அந்த பூட்டின வீட்டுல திருடுறது, ஏடிஎம்ல போய் திருடுறது, இந்த மாதிரி டிசைன் டிசைனா கைதாகிட்டு இருக்காங்க.
இதுல இன்னொன்னு பண்ணலாம், அவங்க எலசையில நிக்க போறேன்னா கொஞ்சம் பணம் வர போகுது, வீடு கட்டி செட்டில் ஆயிடலாம், அதை கட்சியோட பணத்தை ஆட்டையை போட்டு உட்காந்துக்கலாம்.
ம். அது இல்ல, அதுக்கு நாற்பது தொகுதி தான் இருக்கு. நாற்பதுக்கும் கொஞ்சம் அதிகமான ஆட்கள் பாஜக இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது போல. அதனால வந்து அவங்களுக்கு அந்த நாலு, நாலு கோடி இல்ல, அந்த வீடு கிடைக்க மாட்டேங்குது.
மதுரை கப்பலூர் பகுதியில் உள்ள டோல்கேட்டை அகற்றணும்னு சொல்லி அந்த ஏரியா மக்கள் வந்து பயங்கரமா போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நாங்க கடையடைப்பு போராட்டம்லாம் நடத்துவோம்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடியே அந்த திருமங்கலம் பகுதியிலலாம் பயங்கர போராட்டம்லாம் நடந்தது.
ம்.
ஆர்பி உதயகுமார் ஏற்கனவே போய் அங்க க அவர் வந்து போராட்டம் பண்ணும்போது கைதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கும் வந்து நான் போராட்டம் பண்ணுவேன், கைது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியே போனாரு. போய் வந்து அந்த மக்களோட சேர்ந்து அதிமுக காரங்களும் போனாங்க. அங்க சாலை மறியல் போராட்டத்துக்காக உட்கார்ந்தாரு. உட்கார்ந்த உடனே அவரை குண்டு கட்டா தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
அந்த இதை பாருங்க, நாங்க உடைக்க போறோம்னு சொல்லிட்டு புல்டோசர் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க சில பேரு.
ம்.
ஒரு காவல்துறை நோ நோ இது வந்து திராவிட மாடல் ஊபி மாடல் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த புல்டோசர்லாம் பறிமுதல் தான் பண்ணாங்க.
ம்.
இப்ப என்னன்னா மூர்த்தி என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல அந்த திருமங்கலம் பகுதியில் இருக்கிற மக்கள் ஆதார் கார்டை காட்டினீங்கன்னா உங்களை விட்டுருவாங்க, உங்களுக்கு அந்த நடைமுறை இருக்காதுன்னு நான் வாக்குறுதியா கொடுக்குறேங்கிறாங்க. பட் இந்த மக்கள் என்ன சொல்றாங்க, நிரந்தரமா இந்த டோல்கேட் இருக்கக்கூடாதுங்க, அவ்வளவுதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த டோல்கேட் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த உள்ளூர் மக்களை டிஸ்டர்ப் பண்ணவே கிடையாது.
ம்.
இப்ப இந்த கோவிட் சமயத்துல எல்லாருக்கும் வந்து போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நிறைய காசு வருது, டோல்கேட்ல நிறைய பணம் வருதுல, வரி எல்லாம் பார்த்தோம்ல.
ம்.
அப்புறம் எதுக்கு உள்ளூர் மக்களை விட்டுக்கிட்டு அவன் வீடு இங்க இருக்கும், காய்கறி இது டோல்கேட்டை தாண்டி இருக்கும். இப்ப காய்கறிய காய்கறி வாங்கிட்டு வரணும்னா ஆல்ரெடி காய்கறியே விலை அதிகம்.
ஏங்க ஒரு காய்கறி வாங்க நான் உங்களுக்கு காசு கொடுத்துட்டு போகணும். ஆஹ் இதுல வந்து உங்களுக்கு டோலு கொடுத்து போய் நாங்க காய்கறி வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
இப்ப கொலவெறியில இருக்காங்க அந்த மக்களு.
ஆஹ் இதுல
அதனால டோல்கேட்டை அகற்ற வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும்னு இருக்காங்க.
ஆமா, இதே மாதிரி நிதின் கட்கரி ஒரு விஷயம் சொன்னாரு, நீங்க உங்க வீட்டுல இருந்து அறுபது கிலோமீட்டருக்குள்ள இருந்தா ஆதார் கார்டை காட்டு போனார்னாரு. அதெல்லாம் நடைமுறையிலே இல்லையே.
அதான் நான் நேரில் நிறைய பேர் நம்ம வீடியோ வச்சு கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் உண்மை என்னன்னு சொல்லுங்கன்னாங்க.
இல்ல அந்த நடைமுறைப்படுத்துவோம்னாரு. அப்படிலாம் காமிச்சா எந்த டோல்கேட்லயும் விடுறது இல்ல.
ஓகே கட்டிட்டு போங்கன்றுவாங்க.
அதான் இன்னொன்னு கட்டுறது என்ன, இப்போ வந்து அதை ஸ்கேன் பண்ணியே எடுத்துடுறாங்க. நம்ம கிராஸ் பண்ணும்போது இதை காட்டுறதுக்குள்ள அங்க பணம் வந்து போயிடுது இதுல ஃபாஸ்டேக்ல. அப்புறம் இது நடைமுறை என்ன நடைமுறை இது?
இல்ல நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப நம்ம ஏரியா பக்கத்துல டோல்கேட் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி வந்து கர்ச்சி வச்சு மறைச்சிருவோம்.
அது வந்து
மறைச்சிட்டு டோல்கேட்ல போய் நம்ம ஆதார் கார்டை காமிப்போம். அவர் நம்ம முகத்துக்கும் அதுக்கும் பார்த்தாலே டிஃபரன்ஸ் இருக்கும், இருபது டிஃபரன்ஸ் இருக்கும் பாரு அவரு.
ஆ, பாப்பாரு, நீங்க நீங்க இல்ல அது ஃபோர்ஜரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி.
ஏன்னா நம்ம சின்ன வயசுல எடுத்துருப்போம். அது
ஆமா, இன்னொன்னு வந்து சின்ன வயசுல இல்ல, இப்ப எடுத்தா கூட டிஃபரன்ஸ் இருக்கும். இன்னொன்னு அதை காட்டி அவங்களுக்கு புரிய வைக்கணும். நிறைய ஹிந்திக்காரங்க தான் டோல்கேட்லாம் இருக்காங்க, பல பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் நிதின் கட்கரி ஏதாவது பேசுறதோட நிறுத்திக்காம ஏதாவது பண்றாரான்னு பார்ப்போம்.
எல்லாம் பேச மட்டும் தானே செய்வாங்க. என்ன பண்ணி புது புது டாஸ்க்லாம் கொடுத்தா எப்படிப்பா செய்வாங்க? பத்து வருஷம் பார்த்துட்டு தானே இருப்போம் நம்ம அதை.
அவங்க மட்டும் நமக்கு டாஸ்க் கொடுக்குறாங்க, கரண்டியை தட்டுங்க, டார்ச் அடிங்கன்ட்டு. இவங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடின மக்களை வந்து போலீஸ்காரங்க சுட்டு கொன்ன அந்த சம்பவத்தை வந்து யாருமே மறந்திருக்க முடியாது. பதிமூணு உயிர்கள் வந்து பரிதாபமா பலியாச்சு. இதுல வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு. அவங்க வந்து என்ன கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த அதிகாரிகள், அதுல ஈடுபட்ட அதிகாரிகளோட சொத்து மதிப்பை வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எல்லாம் பயந்து, அந்த மக்கள் வந்து பயந்து ஓடி இருக்காங்க துப்பாக்கி சட்டம் கேட்டு. அவங்க பயந்து ஓடின மக்களை சுட்டு கொன்னதை ஜீரணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அரசு தரப்புல நிறைய கேள்விகளையும் கேட்டு அதுக்கான பதில்களையும் வாங்கிட்டு இருக்கு உயர்நீதிமன்றம் இந்த வழக்குல.
அது என்ன எந்த காலமானாலும் ஏத்துக்கவே முடியாது. இதே அந்த காவல்துறையோட குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்திருந்தாங்கன்னா அப்படி ஓட ஓட சுட்டு கொண்டிருப்பாங்களா அவங்க?
ம்.
மனசாட்சின்னு இருக்கும், யாரும் அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க.
முன்னாடியே கேட்டிருந்தோம், இவ்வளவு வரி வாங்கி இவ்வளவு கடன் வாங்கி என்ன பண்ணீங்கன்ட்டு.
ம்.
விளையாட்டுத்துறை ஏதாவது பண்ணீங்களா? பண்ணியிருந்தீங்கன்னா இப்ப வந்து இந்தியா காலரை உயர்த்தி விட்டுட்டு கம்பீரமா இருக்கலாம். இருபத்தி ஏழு இடத்துல இருக்கு.
ம்.
மக்கள் தொகையில ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற நாடு எல்லாமே மெடல்லாம் வாங்கி குவிச்சுட்டு இருக்காங்க.
ம். இந்த இதுல அவங்க டார்கெட்டா வச்சு நம்ம இந்திய அணி போயிருக்கதே டபுள் டிஜிட்ல வாங்கிடணும். ஏன்னா இதுவரையும் பத்துக்கும் மேற்பட்ட மெடல்கள் வாங்கினதில்லை நம்ம.
ம்.
அதை அச்சீவ் பண்ணணும்னு தான் போயிருக்காங்க. கண்டிப்பா அந்த அச்சீவ் பண்ணிட்டு வந்துருவாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துட்டு இருக்கு.
ஆனா இப்ப வரைக்கும் ரெண்டு மெடல் தான் வாங்கியிருக்கு இந்தியா.
ம்.
பிரான்ஸ்ல அந்த ரெண்டு மெடலையும் வாங்கி கொடுத்தவங்க யாருன்னா மனு பக்கர். துப்பாக்கி சுடுதல் பத்து மீட்டர் துப்பாக்கி சுடுதல்ல வெண்கலம் வாங்கினாங்க. இப்ப கலப்பு இரட்டையர் பிரிவுல மனு பக்கரும் சோரப் ஜோத்தும் சேர்ந்து வந்து வெண்கலத்தை வந்து வென்றிருக்காங்க.
ஓகே.
ரெண்டு மெடல் இந்தியாவுக்கு வந்திருக்கு. ஆனா மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிற ஜப்பான்ல கிட்டத்தட்ட ஏழு மெடல் தங்கம் வாங்கியிருக்காங்க. அமெரிக்கால அஞ்சு மெடல் தங்கம் வாங்கியிருக்காங்க. சைனா அஞ்சு ஆறு மெடல் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் டபுள் பீச் டபுள் டிஜிட் தாண்டி வந்து போய்கிட்டு இருக்காங்க.
பிரான்ஸு போய்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல ஒலிம்பிக் போட்டிகளை இங்க நடத்துவோம்னு சொல்றாங்க. இங்க இந்தியாவோட கடன் மதிப்பு நூத்தி எண்பத்தஞ்சு லட்சம் கோடி. இங்க நடத்தினா இன்னும் ப பல லட்சம் கோடிகள் வந்து அதிகரிக்குங்கிற எச்சரிக்கையும் இருக்கு. என்ன பண்ண போகுது அரசுங்கிறது தெரியல.
ஆமா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நடத்த போறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் பன்னெண்டு வருஷம் இருக்கு.
ம். ஆமா.
ஆனா இப்பவே ஒரு அம்பாசிடர் நியமிச்சிருக்காங்க, இன்ஃபுளுயன்சர் அம்பாசிடர்னு சொல்லிட்டு நீட்டா அம்பானி.
ம். ஆமா, அவங்க வந்து இன்டர்நேஷனல் கமிட்டிலலாம் வேற இருக்காங்க, ஒலிம்பிக் கமிட்டி.
அவங்கதான் சிஇஓ ஆஃப் மேரேஜ் இப்பதான் நடத்தி முடிச்சிருக்காங்கல்ல, அதனால இதையும் நடத்தி முடிப்பாங்க. இன்ஃபுளுயன்சரா அவங்க நியமிச்சிருக்காங்களாம்.
ஆமா, ஆனா போட்டிக்கு சில நாடுகள் இருக்கிறதுனால அது உறுதியா இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுங்கிறது ஃபைனலைஸ்லாம் ஆகல.
நம்ம சகோதர மாநிலம் கேரளால வந்து காட் ஓன்ஸ் கண்ட்ரில மிகப்பெரிய சோகம் வந்து ஏற்பட்டிருக்கு. கடவுளுடைய கருணை அந்த மாநிலத்துக்கு நிச்சயம் தேவை, நிச்சயம் மீண்டு வரணும். சொல்ல முடியாத துயரம்தான் கேரளால வயநாட்டுல வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. நம்மளால முடிஞ்ச உதவிகளை நிச்சயம் கேரளாவுக்கு நம்ம செய்யணும். அதனால கேரள மக்கள் சீக்கிரம் மீண்டு வரணும். மீள்வோம் அப்படிங்கிற விருதை, விருதுங்கிறது கிடையாது, எல்லாரும் கரம் கோத்து அவங்கள வந்து தூக்கிட்டு மேலே வரணும்.
ஒரு அடையாளமா.
எல்லாருடைய கடமையும் கூட தான் அது.
ம்.
அதனால மீள்வோங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand.